ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தால கஷ்டமாக இருக்குது, யாரும் ஹெல்ப் பண்ணல, ஹெல்ப் பண்ணலனாலும் குறை சொல்கிறதுக்கு கரெக்டாக வராங்க அப்படின்னு. அதுதான் உண்மை. அந்த வீடியோ போட்டு கூட குறை சொல்கிறாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும், I don't care. ஏன்னா வந்து ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள்லாம் இருந்தீங்கல்ல, அது போதும். நீங்கள் வந்து ப்ராப்பராகவே உட்காரல. ஏன்னா ஒர்க் போயிட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் 1008 ஸ்ட்ரெஸ் வந்து மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே நினச்சிக்கிட்டு சரி நார்மலாக படுத்துட்டு இருந்தேன். சரி ஓ டக்குன்னு உங்ககிட்ட ஒரு வீடியோ பேசிடலாமே, ஏதாச்சும் பேசினா கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பேசினேன். எனக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து கடன் இருக்குது எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டேன்னா நீங்களே வந்து பயந்துருவீங்க, இவ்வளோ கடன் வாங்குற அளவுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்பீங்க. சில பல விஷயங்கள் தான் பண்ணேன். அது வந்து நான் வந்து கடன் அடைஞ்ச பிறகு தான் நான் சொல்லணும். லேக்ஸ் கணக்கில் தான் இருக்குது, ரொம்ப கிடையாது, நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு தான் அந்த இடத்துல தான் இருக்குது. எனக்கு ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிடும், சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் இன்ஷால்லா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதான் நீங்கள் எவ்வளோ கேட்டிருந்தீங்க, அதுக்காக நான் சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு வந்து இவ்வளோ கடன் இருக்குது, இது வந்து நான் முடிச்சுட்டு இன்ஷால்லா வந்து நான் இனிமேல் யார்கிட்டையுமே ஹெல்ப் கேட்கக்கூடாது. கேட்கலாம், ஹெல்ப்பை வந்து ஒரு ஹெல்ப்பாக பார்க்குறவங்க, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்க்கு கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம். நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறவங்க, சிரிக்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுக்கிட்ட ஹெல்ப் கேட்கவே கூடாது அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நைட்டும் பகலும் போய் கஷ்டப்படலாம், ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு அடைச்சிடலாம். இனிமேல் யாருக்கிட்டேயுமே ஹெல்ப்புன்னு கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்குன்னா தயவு செஞ்சு யார்கிட்டும் கேட்காதீங்க. என்ன சொல்கிறது, முதல்ல வந்து ரிலேஷன்ஸ் கிட்ட கேட்காதீங்க, ஓகேவா? இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு வந்து நான் அழகாக ரெடி ஆகிட்டு நல்ல ஒரு வீடியோவாக பண்ணுறேன், ஓகேவா? பை.